அவன் திரும்பவும் ஸ்டார்ட் பண்ணிட்டானே.
அரவிந்தா 7வது டைம் வாங்குறது.
எத்தனை டைம் வாங்கினாலும் சாப்பிடணும்.
அவன் 10 டைம் கூட வாங்க.
இது வந்து
80 வருஷமா. இந்த கரண்டி முட்டை வந்து ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன்.
இருக்கிற எல்லாருக்குமே
எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஊத்தங்கரைக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து வெஜ்ஜு நான்வெஜ்ஜு எல்லாமே வந்து அன்லிமிட்டெட் தான். ராமச்சந்திரா மெஸ் தான். ஸோ நம்மளுக்கு தெரியாது, ஃப்ரெண்டு தான் வந்து சொன்னான், இங்கே இருக்குது வாடா போய் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உள்ளே என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கும் தெரியாது, அங்கே போய் பார்க்கலாம். veg non veg என்னென்ன கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு, எத்தனை வெரைட்டியாக கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க போகலாம். எங்கள் ஊரில் மழை பெஞ்சிக்குது, தண்ணி அப்படியே வெள்ளமாக வந்துட்டு இருக்கு. மஞ்சா கலரில் வந்து பாருங்க எல்லாம்.
இவன் என்ன பண்ணுகிறான்?
ஷார்ட் எடுக்கிறா. அந்த வேலேருந்து ஒரு படம் சூப்பராக இருக்குது.
சரியா மேலே வேற ஆகஸ்ட் 15க்கு ராக்கெட்லாம் ஜெட்டெல்லாம் விட்டு பார்த்து ட்ரைனிங் கேட்டுக்கலாமாடா? ஃபர்ஸ்டே போயிட்டு நீ போய் கேட்டோம்.
கேட்டுக்கு அதுதான் கரெக்டு சொல்லிட்டு ஐயா வந்து சொல்லுவார்.
சாப்பாடு, மட்டன், நாட்டுக்கோழி, மீன் வறுவல், கரண்டி முட்டை, தயிர், மோர், சாம்பார், ரசம், நாட்டுக்காடை. அது என்றைக்கோ ஒரு நாளைக்கு வருது. அன்லிமிட்டு.
நாட்டுக்கோழி ஒன்று சொல்லிக்கலாம். அப்புறம் சாப்பாடு, கரண்டி முட்டை, மீன் வேணும்னா மீன் சொல்லுங்க.
நாட்டுக்கோழி சொல்லணுமா?
நாட்டுக்கோழி, மட்டன் கிரேவியோட இருக்குது. மீன் வந்து ஃப்ரை.
நாட்டுக்கோழி.
கறியாட கொடுத்துமா?
என்னண்ணா?
கரண்டி ஆம்லெட், அது கரண்டி முட்டை, கேரட் பொரியல், இது என்னது சொரக்காய் பொரியல், சட்னி,
சட்னி
சாம்பாருக்கு வெயிட்டிங், நாட்டுக்கோழி குழம்புக்கு வெயிட்டிங்.
புளி பண்ணி வச்சுட்டேன்.
நல்லா இருக்கு.
மீன் வாங்கலாமா? ஆ மீன்
மீன் ஃப்ரை கொடுத்துங்களா?
ம் உனக்கு
அவங்களுக்கு மட்டும் கொடுங்க.
வெஜ்ஜா நீ?
இல்லை இல்லை போதும்.
உங்களுக்கு
இல்லை வேண்டாம்.
அவருக்கு வேணாம். பிக் சைஸில் இருக்கு. கோழி ரொம்ப சாஃப்டாக இருக்குது, நல்லா குக் பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து காரம் இல்லை, கரெக்டாக இருக்குது, லிமிட்டாக.
வண்டி கேட்டாங்க.
எல்லாருமே சாப்பிட்லாம், இன்க்ளூடு குழந்தைங்களோட அவங்களும் வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. சாஃப்டாக தான் இருக்குது, அதிகமாக காரம் இல்லை. கேரட் பொரியல், சுரக்காய் பொரியல். இது பார்த்தீங்கன்னா வடலில் கரண்டி முட்டை, வடை முட்டை தான். பெப்பர்லாம் போட்டுருக்காங்க, சூப்பராக இருக்குது.
ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன்.
வந்தீங்கன்னா வெஜ் ஆர் நான்வெஜ் ரெண்டுமே. கரண்டி முட்டை வந்து ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன், அருமையாக இருக்குது. 8 to 11, 2 to 6. So mean fry, carrot பொரியல்,
அது மிச்சம் மீதி.
கரடி முட்டை, சாதம், சட்னி, நாட்டுக்கோழி எல்லாமே வந்து அன்லிமிட்டெட். லொக்கேஷன் மட்டும் அவர்கிட்ட வந்து உங்களுக்கு சொல்ல சொல்கிறேன் கரெக்டான லொக்கேஷன். ஊத்தங்கரை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து
ஊத்தங்கரை பஸ் ஸ்டாண்ட்ல அரசு
ரசத்தோட முடிச்சுக்கலாம்.
ஏய், தயிர் வாங்கிக்கிறா. ஏன்னா
தயிர் வேணாடாப்பா, இது நம்மளுக்கு கோல்டு இல்லை.
தெரியலடா.
தயிர் நல்லா கேர் பண்ணுறாங்க, சூப்பராக. அப்படியே கூடவே முடியும், டக்குன்னு எப்போ சாதம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நிறைய கடையெல்லாம் போனால் எப்போ எழுவான், ஐயோ திரும்ப பார்க்குறானே அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. அந்த மாதிரி இல்லை, பக்கத்துலேயே நின்று நல்லா கவனிக்கிறாங்க.
அதுக்கு தான் இந்த கடைக்கு வந்துருக்கோம் சாப்பிட்றதுக்கு. நல்லா நான் கேமராமேனை கூட்டின்னு வந்தது வேற யாருன்னா கூப்பிட்டு வந்தா கூட நல்லா சாப்பிட்ருப்பாங்க.
சாப்பிடுங்க ஐயா, சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
தயிரா மோராடா?
தயிர்
தயிர் தயிர் ரெண்டுமே, தயிர் இருக்கும் மோரும் இருக்கும். நான் ஃபினிஷிங் டச்சு வந்து தயிர் தான் வச்சுக்கிறேன்.
ஏ, நான் உன்னை எதுவுமே சொல்லலடா. நான் இவன் போதுங்க ஐயான்னு பயந்தானே, அதுக்கு சொன்னேன்.
சூப்பராக இருக்கு.
மீன் சாப்பிடுங்க, கண்ணுக்கு நல்லது. மீன் சாப்பிடலன்னா ஏய்
உனக்கு நல்லது. ஆடா, தயிரை எப்படி தராங்க எப்போ?
பாச தயிர் தானே வச்சுக்கிறாரு.
இருந்தா 7வது டைம் வாங்குறேன் நான்.
எத்தனை டைம் வாங்கினாலும் சாப்பிடணும்.
அவன் 10 டைம் கூட வாங்குவான். சேலஞ்சு வரீங்களா? சேலஞ்சுக்கு
நான் எழுந்துட்டா கரெக்டாக இருக்கும்.
அன்லிமிட்டடுக்கு என்னத்துக்கு அன்லிமிட்டடுன்னு சொல்கிறாங்க? அன்லிமிட்டடாக சாப்பிட்ணும் ப்ரோ.
போர்டு மாற்றிடுவாங்கன்னு நினைக்கிறேன் இவனால.
ஓ, இன்னும் மீன் இருக்குண்ணா, அதுக்கு கொஞ்சம் இன்னொரு சாப்பாடு வாங்கணும்ண்ணா.
லிமிட்டுண்ணா.
லிமிட்டடுன்னு. லிமிட்டட் இல்லை, அளவு சாப்பாடு.
ஆஹா,
கொடுத்து ரசம்னா ரசம் ரசம், மோர் மோர், தயிர் தயிர்.
அண்ணா அவன் திரும்பணும் ஸ்டார்ட் பண்ணிட்டானா? நான் திரும்பணும் ரசம் போயிட்டு இருக்கேன்,
திரும்பவும் சாம்பாரா?
திரும்பணும் மீன் குழம்பு போயிட்டு இருக்கேனே. நான் பாயாசம் கேட்டு பிரச்சனை பண்ணுங்கிறானே. இது பக்கத்துல இலையிலிருந்து எடுத்து வைங்கடா அப்படின்னு. நான் முடிச்சுக்கிறேன், போதும், ஆஃப் பண்ணிடலாமா? நான் எங்கே சொன்னேன், முன்னாடியே முடிச்சிட்டேன்.
எனக்கு ரசமே பிடிக்காது, இங்கே சூப்பராக இருக்குது.
நான் ஆஃப் பண்ணானா காப்பி ரைடு ஏன்னா வரப்போகுது, சும்மாவே காப்பி ரைடு காப்பி ரைடுன்றாங்க. சார் இது லொக்கேஷன் மட்டும் அடி சார். ஊத்தங்காரில் பஸ் ஸ்டாண்டில் இருந்து.
பஸ் ஸ்டாண்ட் ஸ்ட்ரெயிட்டாக இருந்தால் அரச மரம்.
ஓகே
அரச மரம் ஸ்ட்ரெயிட்டாக வந்தால் போஸ்ட் ஆஃபீஸ் பக்கத்துலேயே எங்கள் கடை.
போஸ்ட் ஆஃபீஸ் ஒட்டி.
ஓகே.
ஆ, வேறு லெவலில் இருந்துச்சு எல்லாமே.
Thank you,
வீட்டில் சாப்பிட்ற மாதிரியே இருந்துச்சு.
thank you.
ஆனால் இவ்வளோ இதுக்கு அன்லிமிட்டெட் தரீங்க, பரவாயில்ல. நிறைய பேருக்கு வந்து தெரில, அவுட்டரில் இருந்திருந்தால் கண்டிப்பாக வந்து தெரிஞ்சிருக்கும். உள்ளே இருக்கிறதுனால வந்து யாருக்குமே வந்து தெரில.
சரிங்க,
சரி பாவம், நான் வந்து எல்லாருக்குமே வந்து சொல்கிறேன், அருமையாக இருக்குது.
ரொம்ப thanks.
சரிங்க.
சார் எல்லாம் பாண்டிச்சேரியெல்லாம் லைன்லாம் கூட வராங்க சார் நம்ம கடைக்கு.
ஆமாம், அப்படிங்களா?
ஆமாம், பாண்டிச்சேரி.
இல்லை, நம்மளுக்கு தெரில, யங்ஸ்டருக்கு யாருக்குமே வந்து தெரில.
ஆமாம். ஆ சரி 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 சரி.
ஸோ நான் சொல்கிறேன், கண்டிப்பாக வருவாங்க. சரிங்க சார், ஓகே.